நம்ம ஜெய்சங்கர் ஐரோப்பாவுல இறங்கி அடிச்சிருக்காரு. பயங்கரவாதத்துக்கு எதிரா ஒரு புயலை கிளப்பிட்டாரு. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஐரோப்பா பயணத்துல குளோபல் சவுத் நாடுகளோட மிகப்பெரிய அச்சுறுத்தல் பயங்கரவாதம்னு தெளிவா சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிஜி மாதிரியான நாடுகள் பல சவால்களை சந்திக்குது. பருவநிலை மாற்றம், வறுமை, கோவிட் தொற்று. ஆனா இவை எல்லாத்தையும் விட பயங்கரவாதம் தான் மிகப்பெரிய பிரச்சனை. காஷ்மீர் பிரச்சனைய கூட பாகிஸ்தானோட அத்துமீறல் தாக்குதல்களோட எதிரொலியா பார்க்கணும்னு ஜெய்சங்கர் அடிச்சு சொல்லியிருக்காரு. நம்ம ஊரு கோவையிலிருந்து காஷ்மீர் வரை பயங்கரவாதத்துக்கு எதிரா இந்தியா தனியா நிக்குது. எங்க எல்லையில பாகிஸ்தான் அத்துமீறினா நாங்க தனியா பார்த்துக்குவோம், மூணாவது ஆளு தலையீடு வேணாம்னு ஜெய்சங்கர் தெளிவா சொல்லிட்டாரு. ஐரோப்பிய நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்க மத்திய கிழக்கு பக்கம் ஓடுறாங்க. ஆனா நம்ம மாதிரி நாடுகளோட எரிபொருள் தேவைய பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நாம என்ன பண்ணலாம்? ஜெய்சங்கர் ஒரு முக்கியமான விஷயத்த உலக அரங்குல வச்சு சொன்னாரு. உலகம் இனி மேற்கத்திய நாடுகளோட கட்டுப்பாட்டுல மட்டுமில்ல, ஆசிய நாடுகள், குறிப்பா இந்தியாவோட தாக்கம் இப்போ உலக அளவுல எதிரொலிக்குது. ஐநா மாதிரியான அமைப்புகள் ஒருதலைபட்சமா முடிவெடுக்கிறதால பல நாடுகள் புது வழிய தேடுது. இந்தியா பயங்கரவாதத்துக்கு எதிரா உறுதியா நிக்குது. நம்ம நாடு இப்படி உலக அரங்குல முன்னேறது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.